36 பிளஸ் 2 R. R சமன் 36. சந்தேகமா இருந்தா டக்குன்னு ஒருக்கா போட்டு பாருங்க. 36க்கு 18 சொன்னா 36 3 சொல்லி வரும், 12 சொல்லி வரும். சரியா? சந்தேகங்கள் எல்லாம் கேட்கணும் இல்லையா? ரைட்டா? ரைட். அடுத்ததா நான்காவதுல, சரி, நான்காவதுல பாத்தீங்கன்னு சொன்னால் ஏக்கும் சிக்கும் இடையில இருக்கின்ற சம தடைகள். சோ அந்த படத்தை கவனிங்க கொஞ்சம். அதுக்கான படத்தை கவனிங்க. ஏக்கும் சிக்கும் இடையில இருக்கின்ற தடைகள்ல பார்த்தோம்னு சொன்னால் இந்த பியோட இணைந்திருக்கின்ற தடை வந்து என்ன தடை என்று சொல்லுவோம். ஏக்குள்ளால கரண்ட போகட்டா சிக்குள்ளால வந்து சேரும் வரைக்கும் பிக்குள்ளால நுழைய வேண்டியதுக்கான அவசியம் இல்லை. அப்ப இந்த பியோட இணைஞ்சிருக்கின்ற தடைக்கு ஒரு பேர் சொல்லுவோம். அதாவது மின்னோட்டத்தை அந்த பிக்குள்ள பியோட இருக்கிற தடை தொங்கு தடை. என்ன தொங்கு தடை? சோ எந்த தடை இல்லாம போகும்னு சொன்னா இந்த தடை இல்லாம போகும். அப்ப பார்த்தோம்னு சொன்னால் மேல் அடுத்து வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன விஷயம்? மடிக்கப்பட்டிருந்தா ஒடுக்குங்கன்னு சொன்னானே. மடிக்கப்பட்டிருந்தா ஒடுக்குங்கன்னு சொன்னா இது ரெண்டும் சேர்ந்து 2R சொல்லி வரும், இது ரெண்டும் சேர்ந்து 2R சொல்லி வரும். நினைக்கிற விஷயம் விளங்குதா? இந்த மடிச்செல்லாம் வச்சிருக்காங்க. இந்த மடிச்சை சேர்த்தீங்கன்னு சொன்னா தவழ்ந்துகிட்ட வந்து 2R 2R சொல்லி வரும். சரியா? தடை. இதுல இருக்கிற தடை வந்து 2R, மொத்தமா 2R. இதுல தடை வந்து 2R. சரியா? 2R 2R தடை மடிஞ்சிருக்கிற தடையை எடுத்தா. அப்ப உயித்தன் பால தத்துவம் வார காரணத்தினால, ரைட்டா? உயித்தன் பால தத்துவம் வருகின்ற காரணத்தினால் இந்த இடத்துல இந்த ஆர் வெட்டுப்பட்டு போக மேலுக்கு 2R, இங்கால 2R, இங்கால 2R, இங்கால 2R, மொத்தமாக 4R 4R சொன்னா அது ரெண்டும் சேர்ந்து சமான தடை 2R வரும். இங்கால ஏயோட ஒரு ஆர் அணைஞ்சிருக்கு, அடுத்து சியோட ஒரு ஆர் அணைஞ்சிருக்கு. மொத்தமா வந்து 2R plus R plus ஆர்ன்னு சொல்லி வரும். 2R plus R plus ஆர்ன்னு சொல்லி வரும். நாலாவது வழி வரைக்கும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஈஸியா சிம்பிளா வெட்டி போட்டு அந்த குறிப்பிட்ட நடுவுல வர இந்த தலையை வெட்டி போட்டு செஞ்சுட்டு போயிருப்பீங்க. அஞ்சாவது கேள்வி மாதிரி ஒரு கேள்வி திடீரென்று கடினமான கேள்வி இல்லை, கொஞ்சம் விளக்கமான கேள்வி. சில பேர் வந்து மேலோட்டமா படிக்கிறார்களுக்கு இந்த அஞ்சாவது கேள்வி புல வந்துருக்கு, நுனிப்புல் மேய்கிறார்களுக்கு இந்த அஞ்சாவது கேள்வி புல வந்துருக்கு. சோ அஞ்சாவது கேள்வியே பார்ப்போம். சரி, அஞ்சாவது கேள்விக்கு போன கவனிங்க. அஞ்சாவது கேள்வி.